புளி ரசம், தக்காளி ரசம் இதெல்லாம் நம்ம வச்சுருப்போம். தேங்காய் பால்லையும் ரசம் வைக்கலான்றதை தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள்: அரை மூடி தேங்காவை எடுத்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் சீரகம், ஒரு காஞ்ச மிளகாய், அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் பெருங்காய பொடி, 1 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் வெந்தயம், 4 பல்லு பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு பச்சை மிளகாய், புளி எடுத்து கரைச்சி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மிக்சி ஜாரில் மிளகு, சீரகம் பல்ஸ் மோடில் ஒன்றும் பாதியமாக போட்டு எடுத்துக்கிறேன். அதுலேயே பூண்டு, பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து திரும்பவும் பல்ஸ் மோடில் போட்டு தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். 3 தக்காளியை கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சுக்கிறேன். இந்த பாத்திரம் சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெய் நல்லா சூடானதும் எடுத்து வச்சுருக்க கடுகு வெந்தயத்தை இதுலேயே சேர்த்து நல்லா பொரிய விடுறேன். நல்லா பொரிஞ்சாதான் இந்த ரசத்துக்கு வாசம் தரும். நல்லா பொரிய விடுறேன். அது பொரிஞ்சதும் எடுத்து வச்சுருக்க காஞ்ச மிளகாயை 3ஆ கிள்ளி இதுலேயே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த காஞ்ச மிளகாய் கலர் சேஞ்ச் ஆனதும் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு பொரிய விடுறேன். அது பொரிஞ்சதும் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க இந்த மசாலாக்களை இந்த எண்ணெயிலேயே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுக்குறேன். இந்த எண்ணெயிலேயே இந்த மசாலாவுடைய ஃப்ளேவர்லாம் இறங்கணும். அது இறங்குனதும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க தக்காளியையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதுலேயே நல்லா ஒரு வதக்கு வதக்குறேன். இது வேகிறதுக்காக கூடவே உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி கொடுக்குறேன். பாருங்கள் எப்படி இருக்குது. இந்த தக்காளி வந்து நல்லா வேகணும். இந்த மாதிரி இருக்கிற தக்காளி நல்லா இந்த எண்ணெயோடு வேகணும். அது வெந்ததும் மஞ்சளும் பெருங்காயத்தையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எடுத்து வச்சிருக்க புளி கரைச்சலை இதுலேயே சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கொதிக்க விடுறேன். இந்த புளியோடைய வாசம் போகணும். அது போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விடுறேன். அந்த டைமில் நீங்கள் உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா தேங்காய் பால் சேர்க்கறதுக்கு கரெக்டாக வரணும். கொஞ்சம் தூக்கலாகவே இருக்கட்டும். இது நல்லா கொதித்ததும் எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலை நான் இதோட சேர்த்துக்கிறேன். தேங்காய் பால் போட்டதுமே ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. அது நுர கட்டி மட்டும்தான் வரணும்.
இந்த டைமில் நீங்கள் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. அது நுரக்கட்டி வந்தாலே போதும். நுரக்கட்டி வந்ததுமே ஆஃப் பண்ணிடுறேன். இந்த தேங்காய் பால் வந்து நம்ம வயிற்று புண்ணு, வாய் புண் இதெல்லாம் சரி செய்கிறது மட்டும் இல்லை, நம்ம ஸ்கின்னை கூட ரொம்ப ஷைனிங்காகவும் வைக்கக்கூடியது. இந்த மாதிரி ரசத்தை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள்.